அக்காவும் தம்பியும். முன்னாடி அவள் பிறக்க, பின்னாடி நான் பிறக்க, அக்கா வளர்ந்த எனது தாயின் அதே கருவறையிலேயே தான் நானும் கூட வளர்ந்தேன். 2 வருடம் கழித்து நான் பிறந்த போது தாயை விட ஆவலாய் காத்திருந்த அக்கா எனது முகம் பார்க்க ஆசைப்பட்டு மூச்சுக்காற்று வாங்கினாள். அவள் அறுவை சிகிச்சையில் நான் பிறந்திட்ட போதும் அள்ளி அணைக்க துள்ளி ஓடி வந்தாள் அக்கா. என்னதான் இருந்தாலும் அவள் இரத்தத்தின் உறவு தானே. நானும் அள்ளி அணைத்த அவளோ என்னை கிள்ளி பார்த்து விட மனமில்லாமல் இளம் தளிராச்சே என நினைத்து தொட்டு பார்த்து வாசம் முகர்ந்து மனம் மகிழ்ந்து கொண்டாள். முகத்தை தொட்டு பார்த்த அவள் மூக்கை தொட்டால் மூச்சுக்காற்று அடைத்து விடுமோ என பயந்த காரணத்தால் கை தாங்கலாக என்னை கட்டி அணைத்து முத்தங்கள் பல தந்தாள். நான் வளர்ந்து வரும் பருவ காலங்களில் அவளும் பங்கு கொண்டு தோளுக்கு தோள் கொடுத்து என் தோழியாகவே இருந்து தினமும் என்னை பாதுகாத்து வளர்த்தெடுத்தாள். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.